நல்ல ஒரு ஸ்கூல்லையா வந்து அவங்க அடுத்த கட்ட கல்வியை வந்து தொடரணும்னு சொல்லிட்டு அந்த மாணவியுமே அம்மாண்டையும் கால் பண்ணி சொன்ன உடனே வந்துட்டீங்க. என்ன மனைக்கு மனச்சு
வாங்கக்கா, நான் என்னடா மூணு மணிக்கு வாங்குவோண்டா, ஏன் மகனை சொல்றா என்னத்துக்கு?
கன நாள் தானே கண்டப்ப கழிச்சிட்டு போகணும் கூப்பிடுவேன்.
ம் அது பிரச்சனை இல்லை, கதைக்கலாம். எனக்கு
தங்கான கல்வி காசு இருக்காங்க லொனி பேருங்க.
ஒரு அக்கா மாதிரி எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் நடுகளுமே. ஒரு ஆடு தந்தா, சைக்கிளோட அக்கா தந்தா, அதே மாதிரி இப்போ எனக்கு இன்னும் காசு
ம் என்ன காசு ம் ஏமா ஆடு நிற்குதுன்னு தான் நினைக்கிறது.
ஆடு நிற்குது, ஆடு நிற்குது.
அப்படியே உடனடியான ஒரு வார்த்தை அழிச்சிட்டா சர்வக்கா ஆடு ஒரு இடம் போயில நிற்கிது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நிலம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரம் என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் சிக்ஸ் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்துடன் சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு காணொளி, அதாவது வந்து ஒரு நன்மை செய்கிறதான ஒரு காணொலியாக தான் அமையப்போது. கடந்த இப்போ நேற்றைய தினம், இன்றைய தினம், இனி நாளைய தினம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியான ஒரு மாணவர்களை வந்து பாராட்டுறதும் அவர்களுக்கு வந்து உதவி செய்கிறதுமான ஒரு காணொலியாகத்தான் இந்த மூன்று நாள் காணொலியும் எனக்கு அமைஞ்சிருக்குது. நான் இன்றைக்கு வந்து நேற்று தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைக்கு வந்து சைக்கிள் கொடுத்தேன். அதே மாதிரி இன்றைக்கு வந்து சாயினியக்கான மகளுக்கு ஒரு தொகை பணத்தொகை கொடுத்து அவங்களோட கல்விக்குரியான ஒரு பணத்தொகை கொடுத்து உதவி செய்ய போகிறேன். அநேகமாக வந்து நாளைய தினமும் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணான தங்காவை தான் சந்திக்க போகிறோம். அதுவும் வந்து அவங்களோட அம்மா கூட்டிக் கொண்டு வாரா. அது யாருன்னு சொன்னால் அச்சுவேலியில் இருக்கான அன்ஷியாம் அவங்களோட மகளும் வந்து வீட்டையும் வந்து நிறைய நாட்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தங்காவுக்கு வந்து கல்விக்குரியான நிறைய தேவைகள் இருக்குது. அவங்க ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணி நல்ல ஒரு ஸ்கூல்லையா வந்து அவங்களோட அடுத்த கட்ட கல்வியை வந்து தொடரணும்னு சொல்லிட்டு அந்த மாணவியினையும் அம்மாண்டையும் விருப்பமாக இருக்கிறபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இருக்கிறது அச்சுவேலி ஸ்காலர்ஷிப்பில் வந்து நல்ல மார்க்ஸ் எல்லாம் எடுத்து பாஸ் பண்ண பிள்ளைகள் வந்து இங்கே இருக்கிறதான ஸ்கூல், அதாவது வந்து மேரிஸ் கேர்ள்ஸ் காலேஜில் தானாம் அவங்களும் சேர்க்க போகிறாங்க. அப்போ வந்து பஸ்ஸுக்குரிய காசுகள், அதே மாதிரி டியூஷன் ஃபீஸ் அந்த மாதிரி நிறைய எல்லாம் தேவைப்படும். சரி ஷேர்வக்கா நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, அப்போ நானும் சொன்னேன் கண்டிப்பாக வந்து நானும் தங்கா வந்து பாராட்ட போகிறேன், நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாளைய தினம் அவங்கள சந்திக்கிறதான ஒரு காணொலியாக தான் அமையும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சாயினியக்காவை அதாவது வந்து இவங்களுக்கு ஃபஸ்ட்டு உதவி செய்திருக்கிறோம். அதாவது இன்றைக்கு உதவி செய்ய போகிற அந்த அக்கா ஆடு வண்டி கொடுத்துருக்காங்க, அப்படி ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. இதுக்காக வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து அக்கா அந்த உதவி நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கிடையில சாயினியக்கா சந்திச்சேன்னு சொன்னால் இந்த வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன் நினைவு தின நிகழ்வு அந்த மாதிரி நடக்கும்போது வந்து சாப்பிட கூப்பிட்டுருக்கேன். மற்றது வந்து தங்காவுக்கு படிக்கிற பிள்ளைனாடி பர்த்டே நிகழ்வுகளில் கூப்பிட்டு கிஃப்ட் அப்படி கொடுக்கலான்ட்டு இன்றைக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில் வந்து அவங்களை சந்தித்து அவங்களுக்குரியதான ஒரு தவ பணத்தை கொடுப்போம். பார்ப்போம். இப்போ நான் கோல் பண்ணி இருக்கிறேன் சாயினிக்காக. ஒரு வீட்டு வணிக்கிறீங்க வந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு அநேகமாக நான் கோல் எடுத்தால் மாற்று கருத்து இல்லாமல் ஆட்கள் வருவினம். சரி, நான் நினைக்கிறேன் வருவினம் என்று சொல்லிட்டு தான் வந்தால் கண்டிப்பாக அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்குற பணம் எந்த நேரத்தில் எப்படி அவங்களுக்கு இது உதவ போகுதுன்றதையும் நாங்களும் பார்ப்போம். ஸோ இப்போ அவங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே, வந்தோடனே என்ன சம்பவம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து சாயினிக்காக சந்திக்கிறோம். அப்போ நான் கால் பண்ணி சொன்ன உடனே வந்துட்டீங்க. என்ன மனைக்கு நினைச்ச நீங்கள் கால் பண்ணோன்னே?
நான் உண்மையா என்னடா எனக்கு தெரியல, என்னடா என்னடா அவருக்கா வாங்கக்காண்டா, நான் என்னடா மூணு மணிக்கு வாங்குவோண்டா, ஏன் வர சொல்றா, என்னத்துக்கு ஒரு டென்ஷன் தான், என்னத்துக்கு வர சொல்றாங்க டக்குண்டு என்னோட தான்
டென்ஷன் தான். பாருங்க, இப்போ என்னன்னு சொன்னால் மகளுக்கு வந்து மூன்றைக்கு டியூஷன், அந்த இதுலேயும் வந்து கால் பண்ணினோடனே வந்துட்டீங்க.
டியூஷனோ. ம்
இப்போ மற்றது வந்து நிறைய நாளை அப்புறம் மழை வந்திருக்குது என்ன, மழையோட தான் வந்திருக்கிறீங்க.
உண்மையா தானோ
அப்போ என்ன இருக்குமா நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த உயிப்பு தெரியல, என்னடா ஒரு தடவை ஒரு தடவை காணல, நான் கொடுக்கிறேன்.
ஓ, வளமையாக நான் என்ன நினைவு நாங்கள் அப்படின்னு சொன்னால் சாப்பிட கூப்பிட்றது, இல்லைன்னா தங்காக்கம் கொடுப்பேன் ஏதாச்சும் வச்சிருப்பேன்.
ம் ஆ
உங்களுக்குள்ளே நிறைய குழப்பமே இருக்குமே என்ன?
அதான் நான் எதிர்பார்த்தேன்.
கன நாள் தான் நான் கண்டப்போ காய்ச்சிட்டு போவோம்னு கூப்பிடுவேன்.
ம் ஆ அது பிரச்சனை இல்லை, கதைக்கலாம். எனக்கு டியூஷனுக்கு.
டியூஷன் டியூஷன் நேரத்தை பார்க்கணுமே என்ன?
ம்
ஓகே, உண்மையாக தங்காக்கு வந்து இப்போ டியூஷன் நேரம் பண்ணாடி நாங்கள் நிறைய நேரம் மெனக்கட வேணாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் நீங்களே இப்போ ஷாக் ஆக பாருங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு ஆடு வாங்கி தந்த அக்கா ஞாபகம் இருக்குது.
ஓமோ இருக்குது.
எப்போ வேண்டி தந்தவா?
எனக்கு போன வருஷம்.
போன வருஷம்தான். போன வருஷம் ஞா ஆடு வேண்டி தந்த அதே அக்கா அவள் ஆடையும் வேண்டி தந்துட்டு அப்போவே சொன்னவா, அவள் வந்து ஷேர் இப்போ இந்த உதவியை செய்கிறேன் நான் ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லி வரைக்குள்ளே இந்த தங்காவுக்கு படிப்புக்கு உதவி செய்வேன்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து நான் அதுக்காக தான் அவங்கள கூப்பிட்டேன். என்ன விஷயம் எல்லாம் சொல்லிடாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு பக்கம் நேரம் இல்லாமல் எனக்கும் நேரம் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ வந்தோடனே உங்களை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ரெடியாகி வந்து நான் வீட்டோட கராச்சி போட்டுனாடி மூணு நேரம் சமையல் தண்ணி ஊற்றுறது எது கழுவுற ரெஸ்டாரண்ட் சர்வெண்டாக தான் இப்போ என்ன சொல்கிற ஹவுஸ் ஒய்ஃப் தாண்டி ரெஸ்டாரண்ட்ஸில் வேலை செய்கிற ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கு.
ம் ஓ பார்த்தேனா களைச்சு போனீங்க சரியோ
சமைக்கிறது நான் தான், சர்வ் பண்ணுறதும் நான் தான்.
எல்லாம் நீங்கள
அப்போ எல்லாத்தையும் செய்தனுக்கு அப்படி ஒரு ஃபீலாக இருக்குது. சரியான நேரம் இல்லை. ஆனால் உண்மைக்குமே நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அவங்கள சந்தித்தேன். நாங்களும் அங்கே சந்திக்கிறதும் இல்லை.
இல்லத்தானேயோ
ஏன்னா நான் அதுவும் இந்த வீட்டுக்கு வந்தேன். அங்கே என்ன சொல்லியிருக்க ரோ நேர் ரோட்டு அடிக்கடி தாண்டி சந்திப்பேன்.
நேரு நடுக தெரியுமோ?
மற்ற கொஞ்ச நாள் ஒரு கொடுப்பேன் சொல்லியிருக்க வேறு சாப்பிட்றேன்.
ம்
இப்போ அதுவும் இல்லை. அப்போ எங்களோட சந்திப்பு வந்து நீண்ட நாட்கள் ஆயிட்டுது. அந்த சந்திப்புலேயே இன்றைக்கு ஒரு சந்தோஷமான தருணமாக தான் உண்மையாக அமைஞ்சிருக்குது. அப்போ சாயினி அக்கான மகளுக்கு தான் போலாண்டில் இருக்கிற அக்கா அவள் வந்து உங்களுக்கு ஆடு பண்ணி தந்தாங்க. அந்த அக்கா அந்த அக்கா தான் நம்ம சொல்லியிருக்கான்னு சொன்னால் சார் இந்த தங்காவுக்கு நான் உதவி செய்ய போகிறேன். அப்போ தங்கா அப்படி சுகமாக இருக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு இப்போ படிக்கிறீங்க?
ஏழாம் ஆண்டு. ஆ, அப்போ தைப்பிறகே நீ எட்டு என்ன டியூஷனுக்கெல்லாம் போகிற தானே?
ஓ
அந்த வேலையெல்லாம் அவள் பக்காவா செய்வா.
ம்
உண்மையாக அவ வந்து ஸ்கூலில் சமைக்கத்தான் போகிறது. ஆனாலும் வந்து பிள்ளையை ஏற்றி இறக்குறாகும், பிள்ளைய கல்வி நடவடிக்கையெல்லாம் ஒரு சிறந்த அம்மான்னு தான் உண்மையாக நான் சொல்லுவேன். அது அந்த காலம் பிடிச்சி இப்போ வரைக்கும் சொல்லுவேன். இப்போ கூட பாருங்க, சரோக்கா கதைக்கலாம் பிரச்சனை இல்லை, நான் டியூஷன் ஆளை விட்டுட்டு வந்து கதைப்பேன். ஆனால் பிள்ளைங்க நேரத்துக்கு கொண்டு போய் விடணும்னு சொல்லிட்டேன். இப்போ உண்மைக்குமே வந்து ஒரு கல்வி மேம்பாட்டுக்கு வந்து தவிர வந்து ஒரு பெற்றோர்லையும் தாய் முக்கியம். என்ன தாய் தான் அந்த கவனம் செலுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதனாடி வந்து உங்களை மினக்கட்டக்கூடாது. அப்போ அக்கா சொன்னாங்கன்னு சொன்னால் ஒரு இருபதனாயிரம் ரூபா காசு அக்கா அனுப்பி போட்டு, அக்கா இப்போ ஒரு காசு அனுப்பி ரெண்டு மூணு நாள் வரும். ஆனால் எனக்கு நேரம் இல்லை. மாணிப்பாய்க்கு முந்தின நாளுக்கு பிறந்த நாள் போனால் நேற்று ஒரு பிள்ளை ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் கொடுத்த அந்த ஒரு உதவி.
ஆ
அப்புறம் மெல்லாவியாக வந்து அப்படி கொஞ்சம் பிஸி. அப்போ அக்காவுக்கு தெரியுமே என்ன இது செய்யுமென்னு சொல்லிட்டு அப்போ அதற்காமே தான் இன்றைக்கு இதை செய்கிறேன்.
ம்
அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த டைம்?
நான் சொல்லுங்க, இப்படி எதிர்பார்க்கலையே அக்கா, அவளை நான் எதிர்பார்க்கல. ரெண்டா பிள்ளைக்கு மாதம் மாதம் டியூஷன் காசு கட்டுறேன், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கட்டுறேன்.
ஆ ரெண்டாயிரமோ?
ஆனால் ரெண்டாயிரம் கட்டுறது.
பார்த்தீங்களா? எவ்வளோ அமௌண்ட்டு போகிறதுக்கு இப்போ ரெண்டாயிரம் ரூபா டியூஷன் காசு.
ஓ இன்னும் போன மாதம் கட்டுப்படையில.
ஆ பார்த்தீங்களா?
ஓ அப்போ அதான் ஜோதி என்ன செய்யலாம், ஸ்கூல் காசும் எங்களுக்கு பிந்திச்சுது.
ஆ
இந்த இடையில லீவுல தான் தருவி நம்ம ஸ்கூல் காசு.
ஆ ஆ உங்கள்ட சம்பள காசு. ஆ ஆ
அப்போ அதில் தான் கட்டுவோம்ல. உண்மையா அந்த தந்த அக்காவுக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியாம கிடக்கு உண்மையா.
அதான் பார்த்தீங்களாக்கா, அதை வடிவாக்களுங்க ஏற்ற வழியில உங்களோட காசு உதவி இருக்குது.
பார்த்தீங்களே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ தைப்பிறக்க வந்து அவளுக்கு ஸ்கூல் இன்னொரு வகுப்பு கூடைக்குள்ளே கண்டிப்பாக நான் அதை வந்து புத்தகங்கள், கொப்பி, மற்றது வந்து ஸ்கூல் பேக், அந்த தேவையெல்லாம் இருக்குது.
ம் இல்லை
அப்போ மேரிக்கு தான் எல்லாருக்கும் கடும் கஷ்டம் வருது.
கடும் கஷ்டம் வரும் உண்மையாத்தான்.
அந்த ஒரு கடும் கஷ்டத்துக்கு உண்மையாக அந்த அக்கா உதவி இருக்கான்னு சொல்லியிருக்க.
ம் நான் ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போகாம நிப்பாட்டிட்டு தான் வந்து நான் இங்கே என்னத்துக்கு கூப்பிட்டவான்னு தெரியாம.
ஆ ஆ பார்த்தீங்களா?
ஓ சில பேர் என்ன கூப்பிடுவேன், வாங்கோ புத்தகம் கூடி தாங்கோ, அது தாங்க இது தாங்கோ, புல்லு தாங்கோ, இல்லை என்னால் என்ன முடியுமோ அந்த வேலைக்கு போவேன்.
சரியா. ம் முடியுமா அந்த வேலையை செய்யணும்.
இப்போ ரெண்டு மூணு நாள் அந்த வேலைக்கு தான் போய்க்கொண்டு இருக்கிறேன், புல்லு பிடுங்குற வேலைக்கு தான் போய்க்கொண்டு இருக்கிறேன் மூணு நாளா.
உண்மைதானே? அதான் களவெடுக்க போய் சொல்லுங்க, நீதியாக கண்ட உடம்புல உள்ள சக்தியை பயன்படுத்தி நேர்மையான முறையில் நாங்கள் உழைச்சா அதுக்கு வெக்கப்பட தேவையில்லை தானே?
ஆ உழைச்சி
என்ன உண்மைதானா? அப்போ அந்த வேலையை இப்போ சமையலோட சேர்த்து இதற்கும் போகிறீங்களா?
ஓ போகிறேன் நான். அங்கே பிள்ளைய இங்கே பிள்ளைய விட்டு மூன்றரைக்கு போவேன் நான், ஓராங்கண்டைக்கு போவேன்.
ஆ ஓராங்கட்டே போகணும். ஆ போய் எத்தனை மணிக்கு வருவீங்க?
வரைக்க அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வந்துட்டோம். பிள்ளைய தோணு திருப்பி அஞ்சரைக்கு விட்டுறோம்.
ஆட பிள்ளை ஏற்றலாம் சரிக்கா.
அப்போ அஞ்சரைக்கெல்லாம் வந்துடும்.
மற்றது வந்து அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை நீங்கள் தான் ஏற்றிறாக்கள்.
ஏற்றி ராக்கிறா பிள்ளைய.
ஆனால் உதுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக உங்களை வாழ்த்துவேன். இந்த காலத்தை தெரியும், மூன்று நாலு வயசு பிள்ளைக்கே பாதுகாப்பு இல்லை.
ம் இல்லை உண்மையாத்தான்.
அந்த காலம் தான் நான் சொல்லுவேன், தாத்தா நம்பி விடலாம், வேறு நம்பி மாமா அவனை.
ம் நம்பிடலாம்.
இந்த நாளையில சொல்கிறேன் திட்ட தெளிவாக தெனாவட்டா சொல்லாமன்னு சொன்னால் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்து தாய் தான் பாதுகாப்பு அந்த இதில்.
ம் அட உண்மையாண்டும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை போல பிள்ளை ஸ்கூலுக்கு போய் நின்றவா இல்லை வாசல்ல விட்டோன்னே நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது.
ஓ ம்
போய் நிற்கவா ஒரு பொடியை நேரம் தெரியாத மோட்டர் பைக்கில் வந்து தங்கச்சி இங்கே வாங்கோண்டு கூப்பிட்டுச்சுதான்.
ஆ பார்த்தீங்களா?
எங்கட பிள்ளை போக இல்லை பயத்துல பேசாம திரும்பி அக்கா அண்டுட்டா.
ஓ அதான் தெரியும். அதுதானே.
அம்மா இப்படி கூப்பிட்டது அம்மா, யாரம்மா அம்மா கூப்பிடுறதுன்னு சொல்ல யாருன்னு தெரியாம யாரோ கூப்பிட்டுச்சுன்னா நான் போக இல்லையம்மா.
ஆ சொல்றா வந்து பார்த்தீங்களா? ம் அதுதான் சரி.
அது ஒரு பயம் தானே எங்களுக்கு.
மற்ற நீங்கள் சொல்லித்தான் வச்சுருங்க. நீங்கள் மட்டும் நீங்கள் அல்லது அப்பா வந்தால் தான் பிள்ளை வேற ஒன்று சொல்லி இல்லாட்டா அப்படித்தான் நான் சொல்லுவேன்.
ம் வரணும்
என்ன காலத்தில் இப்போ இருக்கிறோம் என்ன நாலு வயசு பிள்ளை மூன்று வயசு பிள்ளை நகை எல்லாம் வந்து ஏமாத்திரம்.
சிஸ் பிள்ளையே விட்டு வைக்கிறேன்.
அப்போ அதனாடி வந்து நீங்களே வாங்க கல்விக்கு என்ன கல்விக்காலம் முடியும் மட்டும் நல்ல ஒரு பாதுகாப்பு இருந்தீங்கன்னு சொன்னால் நற்பழக்க வழக்கமாக அமைஞ்சிடும், நல்ல கல்வியும் வந்துடும் பிள்ளைக்கு.
அதைத்தான்.
என்ன அப்போ அதனாடி சிறந்த ஒரு தாய் நல்ல ஒரு மாணவி. இப்போ தங்கா இப்போ படிக்கிறாதானே உண்மைக்குமே இப்போ இன்றைக்கு நாங்கள் கொடுக்க போகலாம் இந்த பணத்தை வந்து இந்த தங்காவுக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமைஞ்சிருக்கு.
ஓ
என்ன அவள் வந்து முதற்கட்டமாக டியூஷன் காசை கொடுக்குறீங்க, பிறகு வந்து அவாக்குரிய வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
உதவியா இருக்குது. ம் கொப்பி வச்சுட்டு ம்
என்ன என்ன பாருங்க, அவங்கண்ட இந்த மாதாந்த வருமானம் காணாத அவங்க வந்து இதே தங்கா படிக்கிற ஸ்கூலில் தான் நீங்கள் சமைக்கிறேன்னு போகிறோம். அப்போ அது வந்து உண்மைக்குமே காணாது.
சமைக்கிறோம்.
அதை வந்து பிள்ளைண்டு அதாவது இவங்க என்ன வேலை திட்டம் எடுத்தாலும் பிள்ளைண்ட படிப்பை கவர் பண்ணித்தான் அவன டியூஷன் டைம் அதில் கவர் பண்ணித்தான் எடுப்பான்.
ஓ
அப்போ இப்போ வந்து அஞ்சு இருபதுக்கே வந்துடுவான். சொன்னால் அஞ்சரைக்கு திரும்ப ஏற்றணும்னு சொல்லிட்டு.
புள்ளி ஏற்றுவோம் அஞ்சரை.
சரி, இப்போ எங்கள் நேரமாக அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கணும். என்னென்னா இந்த அக்கா சொல்லியிருந்தா அப்போ ஆடு வேண்டி தந்திருந்தா அதானே.
ஓ ஆமாம்.
அப்போ என்ன மாதிரி சார் ஆடு எல்லாம் இப்படி குட்டி போட்டு நிற்கிறதோ என்ன என்ன பெருகி நிற்கிறதோ இல்லை என்ன மாதிரி நிற்கிறதோ அந்த வளவில்லைன்னு சொல்லி எல்லாம் கேட்டா.
ஆ நிற்குது ஓ ஓ நிற்கிது, ஆடு நிற்கிது இல்லையா?
அப்போ என்ன மாதிரி?
இல்லை முதல் கொண்டே விட்டு நாங்கள் பட்டு இல்லை பட் பட்டையில எங்கேயோ விடுறதாங்க கொண்டு ஒரு படையில அங்கே விட்டது குட்டி படையில பட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வீட்டை விட்டா படையில.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ காசெல்லாம் கட்டிட்டீங்களோ?
ஓ கட்டிட்டோம். ஆடு அழுகுது பயங்கரமா.
பார்த்தீங்களோ ஆடு ஆ
எங்களுக்கு கண்டா என்ன செய்யுது? அப்புறம் அடுத்த நாள் கொண்டு போய் ரெண்டு மூணு நாளை விட்டுட்டு கொண்டு போய் கொண்டே ஒரு அக்கா கிட்ட தான் விட்டுருக்குறோம். தெரிஞ்ச ஒரு அக்கா விட்டான் விட்டுருக்குறோம்.
விட்டு ஆ
அவ சொன்னா நான் நிக்கட்டும் பிள்ளை இங்கே நின்று என்னட்டும் நான் தாரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ
அப்போ அங்கதான் நிற்கிது.
அங்கே தான் நிற்கிது.
ஓ ஓ
அப்போ அதான் எனக்கு வந்து சைனிக்கா போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரே ஊர்.
ம் அதைத்தானோ.
அப்போ இப்படி நான் போய் சொன்னால் அப்புறம் போய் பார்த்துருவேன்னு சொல்லிட்டு அப்போ அக்கா நீங்கள் என்னென்னு சொன்னால் சொன்னீங்க சார் இதை கொடுக்கும்போது ஒரு ஆட்டு விவரத்தையும் கேட்க சொல்லிட்டு அப்போ அக்கா இதை நீங்களே பார்க்குறீங்க, நேரடியாகவே நான் கேட்குறேன்.
ம் ம்
இதுதான் சைனியக்கான வாயால் ஆட்டை பற்றி சொல்லப்பட்ட உண்மை.
அதானோ.
ஏன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து அங்கே அந்த காணொலியோடு அந்த ஆட்டு நிற்கிது அந்த காட்சியை வந்து காட்சிப்படுத்த முடியாமல் போயிட்டு ஏன்னா அக்கா அந்த வீட்டையில இன்னொரு இடத்துல நிற்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எப்போ வரும்?
ஓ ஓ வீட்டை இன்னொரு வீட்டை நிற்குதோ. ஓ ஓ நான் நாளைக்கு போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு வந்த உடனே.
ஆ நாளைக்கு நீங்கள் ஃபோன் பண்ண, அதாவது உங்கள்கிட்ட ஆடு வந்தோடனே நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
ம் ஓ ஆ ஃபோன் பண்ணுறேன். ஓ
நான் அதை வந்து கொட்டிலோட சேர்த்து எடுத்துட்டு அக்காவுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறேன்.
போட்டு விடுங்க. ஓ அது சரியோ.
என்ன சொன்னால் அக்கா அவன் பார்க்கட்டும் என்ன. ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்கிட்டே ஆகி இன்னும் குட்டி வயதான் இருக்கும்.
குட்டி போடையில அதைத்தான்
சரி, இப்போ நீங்கள் அதுக்குரிய முயற்சியும் செய்கிறீங்க தானே.
செய்கிறது தானே.
அப்போ அதனாடி பிரச்சனை இல்லை.
அப்போ அதுதான்
முதல்ல ஆடு நிற்குதுன்னு தான் கருத்து, எந்த வித இதுவும் இல்லை.
ஆடு நிற்கிது, ஆடு நிற்கிது. நான் போய் சொல்லிடுறேன், ஆடு நிற்கிது.
சரிதான். இப்போ உங்களுக்கு முன்னாடியே கேட்குறேன்.
ம்
நான் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது ஆடு உங்கள்கிட்ட வந்தோடனே நான் வாட்ஸ்அப்பில் எடுத்துகிட்டு அக்கா போட்டுவிடுவோம்.
ஆமாம்
என்ன சொன்னால் அக்கா சந்தோஷப்படட்டும், தான் கொடுத்த உதவி அது நிற்கிதுன்னு சொல்லி.
உண்மையாத்தான். ஓ நிற்கிது.
அது எந்த ஒரு ஆட்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே, அதை நாங்கள் தவறுன்னு சொல்லிடலாம்.
பார்த்து இருக்குத்தான். அது உண்மையா, அது உண்மைதான்.
சரி, இப்போ தங்காவுக்கு டியூஷன் நேரம் போது அப்போ நாங்கள் வந்து அந்த உதவியை செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த அக்காவோட மகன்ட பிறந்த நாள் செப்டம்பர் ஏழாம் தேதி, போன மாதம் ஏழாம் தேதி. சரி, அப்போ அக்கா வந்து நல்லது செய்கிறா. அப்போ அக்காவுக்கும் தங்கா நினைவும் எப்போவுமே இருக்குது. சரி என்று போட்டு தான் இந்த பணம் தொகை வந்து தங்காண்ட கல்விக்கு உதவட்டும்னு சொல்லி போட்டு இந்த உதவியை செய்கிறா. அதாவது அவனோட ரெண்டாவது மகன்ட கடந்த மாதம் ஏழாம் தேதி பிறந்த நாள் முடிஞ்சுது. ஆனாலும் ஒரு நன்மை செய்யணுமென்றது கம்மியாக தான் அக்கா இந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை தங்கான கல்விக்காக செய்திருக்காங்க. முதல்ல எண்ணி பாருங்க.
சரி அக்கா, இருபது.
சரி, இருபது இருக்கு தானே, மக்களே பார்த்துட்டீங்க, இருபதனாயிரம் இருக்குது. அப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் நேற்று நான் நண்டு கட்ட போகிறேன் பிள்ளைங்க டியூஷன் காசு என்ன மாதம் முடிந்தது இல்லை, இன்றைக்கு அஞ்சாம் தேதி.
டியூஷனுங்க மோ மாதம் முடிஞ்சுதான் அஞ்சாந்தேதி.
அப்போ என்ன நினைக்கிறேன், யார்கிட்ட போய் கேட்குறேன்னு யோசிச்சு நான் இன்றைக்கு வேலைக்கு போகிறேன், அங்கே போய் வேண்டிட்டு கொண்டு வந்து கட்டுவோமோ ஒன்று தான் பின்னேரம் திட்டம் போட்டு கொண்டு வந்தேன் பிள்ளைக்கு.
ஆ பார்த்தேன். ஓ பார்த்தீங்களா? அப்போ உங்களையும் வந்து நீங்கள் வணங்குற கடவுள் உங்களை கைவிடல.
ஓ கைவிடல. எனக்கு நேற்றும் போய் வரைக்கும் எழுநூறுவா வந்துச்சுன்னா அப்போ காணா போயிட்டுது.
ஆ போனாதோ.
கொஞ்ச நேரம் வேலை தானே, காணா போயிட்டு இன்றைக்கும் போனால் தருவா காசு கூட கேட்டு பார்ப்போம்ட்டு தான் நினச்சி கொண்டு இருந்தேன்.
ஆ ஆட
அன்றைக்கு போய் கேட்போம். அது மழையும் வந்து குழப்பிட்டுது அதுக்குள்ள வந்து.
ஓ சரியா.
அதான் அங்கே போனால் ஒரே சேரும் சுதியுமே இருக்கும் அதுக்குள்ளே போனேன்.
ஆ
அப்போ என்ன செய்யறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு இவ்வளோ நேரம் யோசிச்சு கொண்டு படுத்துட்டு இருந்தேன். நான் என்ன செய்வோம், இன்றைக்கு கொண்டு வந்து கட்ட சொன்னேன் கட்டாயம்.
ஆ பார்த்தீங்களே, ஏற்ற வேளையில் இந்த பணம் உண்மையாக உதவி இருக்குது.
ம் உதவி இருக்குது சத்தியமா.
என்ன பார்த்தீங்களே, நீங்கள் மண்டையை போட்டு குழப்பி கொண்டு கேட்க சோ சொல்லு.
அந்த அக்காவுக்கு நன்றி சொல்லணும் உண்மையா. எனக்கு யார் அவ வந்து தெரியாது. எனக்கு எனக்கு இங்கே ஒரு அக்கா மாதிரி எனக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறா நடுகலமே. ஒரு ஆடு தந்தா, சைக்கிள் ஒரு அக்கா தந்தா, அதே மாதிரி இப்போ எனக்கு இந்த காசு வந்திருக்கிறா.
ம் என்ன காசு வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷம். என் பிள்ளை படிப்பு செலவுக்கு ரொம்ப சந்தோஷம் செய்ததுக்கு அவருக்கு ஒரு நான் நன்றி செலுத்துறேன்.
ஓ ம் கண்டிப்பாக உண்மையாக வந்து இந்த நேரம் இந்த உதவியை செய்தான அக்காவுக்கு நானும் மனதார நன்றி செலுத்துகிறேன். என்ன சொன்னால் இவங்கண்ட சூழ்நிலையை அறிஞ்சு உண்மையாக ஏற்ற வேலையில் பாருங்க. அதாவது வந்து இன்றைக்கு டியூஷன் காசு கட்டணும், என்ன நிலைமை செய்கிறேன்னு தெரியாத அவ குழம்பி போயிருக்கேக்க கடவுள் கைவிடாமல் உங்கண்ட அந்த பணம் வந்து நல்ல தேவைக்கு உதவி இருக்குது. அது உண்மைக்குமே நல்லது தான். பாப்போம், இன்னும் இப்படி ஏதாச்சும் உதவி திட்டங்கள் இப்படி வந்துட்டேன்னு சொன்னால் நான் கால் பண்ணுவேன் தானே, நீங்களும் நம்பிக்கையோட வரலாம்.
ஓ
சரிதானே? அதை உதவி நீங்கள் சிரித்து கொண்டு போங்க. அப்போ சந்தோஷம். தங்காவுக்கு டியூஷன் நேரம் வந்துட்டுது.
ஓ அக்கா, ஓ
என்ன மறுபடியுமாக இருந்தேன்னு சொன்னால் நான் சந்திக்கிறேன். சரிதானே?
சரி அக்கா,
அக்காவுக்கு மறுபடியுமாக நான் நன்றி சொல்கிறேன். ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேன்.
சந்தோஷம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து தாயும் மகளுமா அவ்வளவு வேகமாக செல்லினம்னு சொல்லிட்டு என்ன சொன்னால் தங்காவுக்கு வந்து டியூஷன் நேரம் போயிட்டுன்னு சொல்லிட்டு அதுக்காக போயினோம். உண்மைக்குமே நாங்களும் வந்து மாணவர்களுக்கு கல்வியை உதவி செய்ய அவங்க வந்து என்னென்ன கல்வியை வந்து மேலதிக அதாவது தொடரக்கூடிய மாதிரி இல்லாட்ட நல்ல அக்கறை செலுத்துறவர்களாக இருந்தால் தான் எங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கணும். அந்த வகையில் வந்து எந்த கண்ணார கண்டு மனதார சந்தோஷப்படக்கூடியதான ஒரு மாணவி தான் நம்ம. உண்மையுமே கல்வியிலையும் வந்து நல்ல ஒரு தேர்ச்சி, நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை. அதையும் தாண்டி வந்து இந்த அம்மா இருக்கு பாருங்க, அந்த சாயினி அக்கா நல்ல சப்போர்ட் அந்த பிள்ளைக்கு. அதாவது வந்து அந்த பழக்க வழக்கத்துலையா இருக்கலாம், கல்வி மேம்பாட்டுக்காக இருக்கலாம், சரியான ஒரு தாயின்ற ஒரு ஒத்துழைப்பில் தான் இந்த தங்கம்மாள்னம். அதனால தான் உண்மைக்குமே நான் அதாவது அங்கே ரெண்ட் ஹோமில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க ஒரு சின்ன சைக்கிள், அதில் கலரேயுமே சரியான டிஃபரன்ஸ் ஆனது, ஒரு சின்ன சைக்கிளில் அந்த தங்காவை ஏற்றி கொண்டு அப்படியே என்ன செய்வாங்க, அந்த பாட்டில் டெய்லி போய் போய் வர்றது. யதார்த்தமாக ஒரு நாள் வந்து என்ன ஹோலில் இருக்கும்போது நான் இப்படி பார்த்துட்டு, நாளாந்தம் பார்க்குறது வேறு நோக்குறது வேறு, அந்த ஆண்டு தான் நான் கொஞ்சம் நோக்கி இருக்கிறேன் போல. சரி, உண்மைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு சைக்கிள் உதவி செஞ்சால் அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு சேஃபான ஒரு பயணமாக இருக்கும், அவங்களோட பயணம் இலகுவாக இருக்குமேன்னு சொல்லி போட்டு நானாக யோசிச்சுட்டு இன்னொரு நபர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது உடனடியாக வந்து அவர்களும் அதற்கு உடன்பட்டு சாயினியக்காக நாங்கள் சைக்கிள் எடுத்து கொடுத்து, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க பாருங்க, அந்த சைக்கிளில் தான் நிச்சய வரைக்கும் மகளை ஏற்றி திரியிறான்னு சொல்லியிருக்க. அக்காவுக்கு கொடுக்குறதான ஒவ்வொரு உதவி திட்டமுமே உண்மையாக சரியான விதத்தில் சரியான முறையில் பயன்படுத்தப்படுது. நாங்கள் வந்து கண்ணார காண்றோம். மற்றது வந்து இப்போ ஆட்டுக்கதையும் சொல்லியிருக்கா பாருங்க, இப்போ நாங்கள் கேட்குறேன்னு சொல்லி நேரடியாக தெரிஞ்சிருக்கோம். அவன் உண்மையாக இல்லை ஏதாச்சும் என்ன சொல்கிறது வித்துட்டம் இல்லை ஏதாச்சும் ஒரு வகையில் இந்த ஆள் துளைஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்குரிய உண்மையான ரீசனை வந்து சாயினியக்கா நேரடியாக சொல்லியிருப்பா. அவள் வந்து பார்த்தோன்னே அப்படியே உடனடியான ஒரு வார்த்தையை அழிச்சிட்டா, ஷர்வக்கா ஆடு ஒரு இடம் போயில நிற்கிது தான், நான் என்னத்துக்காக கொண்டே விட்டுருக்கோம்லாம் உண்மையான காரணம் சொல்லியிருக்கா. அப்போ அதனாடி வந்து இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் ஆட்டை வந்து காட்சிப்படுத்த முடியாமல் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சேன்னு சொன்னாலும் வந்த உடனே நான் வந்து இன்றைக்கு இந்த உதவி செய்தான அந்த அக்காவுக்கு நான் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் போட்டுடுவேன் என்பதையும் வந்து சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.